சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல சரயோகத்தின் 5வது நாள் விளக்கம் காயத்ரி தேவியின் 5 முகங்களை ஆதாரமாக கொண்டு மூச்சுக்காற்றானது நமது சூரிய நாடி சந்திர நாடியின் வழியாக தடையில்லாமல் 5 நிலைகளில் சென்று வரும் அப்படின்னு இதுக்கு முதல் காணொலியில பார்த்தோம். பொதுவாவே இந்த சரயோகம், பிராணாயாமம், வாசி யோகம் இது எல்லாமே ஒரே விஷயம்தான். இது ஒன்றும் மாறுபட்ட விஷயங்கள் அல்ல. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த பயிற்சிகளை செய்யும் போது மூளை சீராக இயங்கும். அதனால நாம செய்யக்கூடிய வேலைகள் ஒவ்வொன்றும் வெற்றியை கொடுக்கும். நாம செய்யக்கூடிய வேலைகள் வெற்றி அடைஞ்சா மனசு நிறைவாக இருக்கும். மனசு நிறைவா இருந்தா உடல் நன்னா இருக்கும். அப்ப செயல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் முழுமையாக பாதுகாக்கப்படும். இன்னைக்கு காயத்ரி தேவியுடைய முதல் முகத்தின் சூட்சுமம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். முதல் முகம் அப்படிங்கிறது மூலாதாரம். அது 36 நிமிடங்கள், 2 மணி நேரம் ஒவ்வொரு மூக்கு துவாரத்தின் வழியாக மூச்சுக்காற்று தடையில்லாமல் சென்று வரும் அப்படின்னு பார்த்தோம். அந்த 2 மணி நேரத்துல முதல் 36 நிமிடங்கள் மூலாதார தத்துவத்தை செயல்படும் விதமாக நமது மூச்சுக்காற்றானது சந்திரநாடி, சூரிய நாடி ஆகியவற்றில் இந்த மூக்கு தண்டை புல்லாக்கு போடுற இடத்த உரசின மாதிரி மூச்சுக்காற்று தடையில்லாம உள்ள போய் வெளியில வரும். முதல் பிரிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை வியாழன் இந்த 4 நாளும் இந்த மூச்சுக்காற்று அதிகாலை 4 மணி முதல் 4:36 வரை, 8 மணி முதல் 8:36 வரை, 12 மணி முதல் 12:36 வரை இந்த 3 நேரமும் மூச்சுக்காற்று சந்திர நாடியின் வழியாக மூக்குத்தண்டை உரசியவாறு 36 நிமிடங்கள் மூச்சுக்காற்று உள்ளே சென்று வெளியே வரும்போது மூலாதாரம் தூண்டப்படுவதால் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் நீங்கள் எந்த வேலையை தொடங்கினாலும் அந்த வேலையை கவனமாக விரும்பி பக்தி சிரத்தையுடன் செய்வீர்கள்.
அடுத்து என்ன, இதை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த நேரமான 6 மணியிலிருந்து 6:36, 10 மணியிலிருந்து 10:36, 2 மணியிலிருந்து 2:36, இந்த நேரங்கள்ல அந்த திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை வியாழன் இந்த 4 நாளும் சூரிய நாடி தூண்டப்படும். சூரிய நாடி தூண்டப்பட்டு மூலாதாரமும் செயல்படுவதால் செய்யற வேலைய சுறுசுறுப்பாக விரும்பி பக்தி சிரத்தையுடன் செய்வீர்கள். சந்திர நாடி தூண்டப்படும் போது கவனம் இருக்கும், சூரிய நாடி தூண்டப்படும் போது சுறுசுறுப்பு இருக்கும். மித்த வகையில அந்த விருப்பம், பக்தி, சிரத்தை ரெண்டும் பொதுவானதுதான். அடுத்த சூட்சுமம் செவ்வாய், சனி, ஞாயிறு, தேய்பிறை வியாழன் இந்த 4 நாளும் அதிகாலை 4 மணி முதல் 4:36 வரை, 8 மணி முதல் 8:36 வரை, 12 மணி முதல் 12:36 வரை இந்த 3 நேரமும் சூரிய நாடி தூண்டப்பட்டு மூச்சுக்காற்றானது மூக்குத்தண்டை உரசியவாறு மூலாதாரத்தை தூண்டும் விதமாக 36 நிமிடங்கள் செயல்படுவதால் அந்த நேரங்கள்ல ஒரு வேலையை நீங்க செஞ்சீங்கன்னா அந்த வேலைய சுறுசுறுப்பா விரும்பி பக்தி சிரத்தையோட செய்வீங்க. அடுத்து இதை தொடர்ந்து வரக்கூடிய நேரமான 6 மணி முதல் 6:36 வரை, 10 மணி முதல் 10:36 வரை, 2 மணி முதல் 2:36 வரை இந்த 3 நேரங்கள்ல ஒரு வேலையை நீங்க தொடங்கினீங்கன்னா அந்த நேரம் சந்திர நாடி தூண்டப்பட்டிருக்கும். எந்த நாட்கள்ல? செவ்வாய், சனி, ஞாயிறு, தேய்பிறை வியாழன். அந்த சந்திர நாடி தூண்டப்பட்டதுனால இந்த குறிப்பிட்ட நேரங்கள்ல நீங்க ஒரு வேலையை செய்தீங்கன்னா அந்த வேலைய கவனமாக விரும்பி பக்தி சிரத்தையுடன் செய்வீர்கள். இதுதான் நேரத்திற்குரிய சூட்சுமம். நாளைக்கு காயத்ரி தேவியின் இரண்டாம் முகத்திற்குரிய சூட்சுமத்தை தெரிஞ்சுக்குவோம். இந்த நேரத்தை எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல தெளிவா போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதை தெரிஞ்சின்றதுக்கு அப்புறம் இனிமே ஒரு வேலையை நீங்க என்னென்ன பலன் வேணுமோ அதுக்கேத்த மாதிரி அந்த குறிப்பிட்ட நேரத்துல அந்த வேலையை தொடங்கினீங்கன்னா அந்த வேலையை நிச்சயம் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள்.
நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும், என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், பிராணாயாமம், தியானம் ஆகிய பயிற்சிகளை தவறாமல் செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் யோகா பயிற்சிகள் குழுவாகவும் தனித்தனியாகவும் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தனித்தனியாக கற்றுத்தரப்படும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி செய்யும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.